மாமன்னன் படம் நீங்க பார்த்தீங்களா?
நான் வந்து நீ மாமன்னன்னு படம் எடுங்க, மாமா மன்னன்னு படம் எடுங்க.
பார்க்காம எதுக்கு அந்த பிக்சரை போட்டு?
I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
அதுல ஒரு தத்ரூபமான காட்சி என்னன்னாக்கா அவர் பன்றி மேய்க்கிறார் அப்படின்றது நம்மள இயல்பா வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்றது பாராட்டு. ஏன்னா அதைத்தான் அவர் அண்ணா அறிவாலயத்தில் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பாத்து போங்க, குழியில கிளியில விழுந்துறாதீங்க. ஓரியா ஓரியா ஓரியா. அப்படியா அப்படியா?
இந்த கர்மத்தை நான் மேய்க்க மாட்டேன்.
கர்ம பிடிச்சதுன்னு சொல்லக்கூடாது, தப்பு. இதெல்லாம் நம்ம குழந்தைங்க.
ஆனால் சமூக நீதியோ சமூக வீதியோ, ஆனால் என்னன்னா சமூக
சமூக நீதினா அதிமுகவுக்கும் தெரியாதா என்ன?
நீதியை பற்றி பேசுவதற்கு திமுகவுக்கு எந்த அருகதையும் இல்லைன்னு விஷயம் தெரிந்தவர்கள், வரலாறு தெரிந்தவர்கள் அனைவருக்குமே தெரியும். உண்மையான பேச்சு, யதார்த்தமான பேச்சு.
அவ்வை சண்முகம் சாலையில நீங்க அதிமுக அலுவலகத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவங்க கேட்டா
அவ்வை சண்முகம் சாலைன்றது முதல்ல அவ்வை சண்முகம் சாலைன்னு இருக்கா இன்னைக்கு?
என்னன்னு இருக்கு?
யார் பேர்ல இருக்கு? ராமன் பேர்ல மாத்திருக்காங்க பேரையே. புரியல.
திரு எடப்பாடி பழனிசாமிங்க.
அவங்க என்னைக்குமே ஆரிய வந்தேரி இதெல்லாம் பேசுனது இல்லையே. பேசுறது திமுக தானே. இப்போ அவங்கள்ட்ட தான் நீங்க கேட்கணும்.
இல்ல, உங்க கட்சி அலுவலக சாலை பேரே மாறி இருக்கிறது.
என்ன பண்றது? தமிழ்நாட்டோட பேரே udhayanidhi நாடுன்னு மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
எங்களுக்கு ஒரு இளம் பெரியாரை தந்ததற்காக, இளம் பெரியார் udhayanidhi யை தந்ததற்காக.
யாருப்பா இளம் பெரியாரு? முத பெரியார் ஸ்பெல்லிங் படிக்க தெரியுமா உனக்கு? மேடையில படிக்க கொடுத்தா?
சொல்றேன் உங்களுக்கு சமூக நீதினா என்னன்ட்டு. அதாவது பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் அவரை மேலே உயர்த்த வேண்டும் அப்படின்னு நினைத்தால் அது அதிமுக. சரியா? இப்போ நீங்க தனபால் எடுத்துக்கோங்க. திமுகவில் என்ன நடக்கும் அப்படின்னா, கருணாநிதி எழுதுவார், எனக்கு என்னை தனிப்பட்ட விதத்தில் பார்த்து கொள்பவர்கள் அருந்ததியினர் தான். அது என்ன தனிப்பட்ட விதத்தில் பார்த்து கொள்பவர்கள்? ஓ, உனக்கு பென்சில் மீசை வரைகிறவங்கெல்லாம் இது ஒரு பெரிய சாதனையா?
மீசி அழிச்சிட்டானா? ஏண்டா அழிப்பியா அழிப்பியா அழிப்பியா?
எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்க, இன்னும் பென்சில மீசி வரைஞ்சிட்டு இருக்கே, வெக்கமா இல்ல?
வளர மாட்டேங்குது இல்ல, வளர்ந்தா நாங்க ஏன் வரையறோம்?
இதுதான் இவங்களுக்கு நீங்கள் அந்த வாய்ப்பை கொடுத்ததுனால. ஏன்னா நீங்கள் வந்து முத்துவேலர் வந்து சிவகங்கை ஜமீன்,
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
இவங்க அஞ்சுகத்தம்மா வந்து சித்தூர் மகாராணி, ரெண்டு பேருக்கும் பிறந்த இளவரசர் தட்சிணாமூர்த்திங்கிற கருணாநிதிக்கு பென்சில் மீசை வரைந்து விடுவது மிகப்பெரிய ஒரு அரிய இது சேவை,
இங்க மற்றவர்கள்லாம் ஏங்க
ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்த ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க. குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
அதிமுக தலைவர்கள்லாம் எல்லாரும் சில்வர் ஸ்பூன்ல இருந்து வரல.
சாதனை. யாரும் வர வேண்டாம்.
கலைஞர் போல கஷ்டப்பட்டு அவருக்கு பல பாண்டித்தியம் பெற்ற ஒரு தலைவருங்க.
இந்த அதிமுகவை திட்டணும்னா திட்டிட்டு போங்க. கருணாநிதி போலன்னு சொல்லி அதிமுகவினரை கேவலப்படுத்தாதீங்க.
இது என்ன, என்னை தனிப்பட்ட விதத்தில் அவர்கள் தான் பார்த்துக் கொள்கிறார்கள்ன்றது ஒரு பெரிய சாதனையா?
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன். சாம்பார கலக்கி ஊத்துற சாக்கடிக்கு சவடால் பேச்சு.
துரைமுருகனே அந்த ரெக்கார்டு என்ன சொல்றாரு? சத்துணவு ஆயா அதை கூட்டிட்டு வந்து பாராளுமன்றத்தில் விட்டு அதுக்கு என்ன தெரியும் அப்படின்ட்டு இவர் மகன் கதிரானந்த் அப்படியே பேசி கிழிச்சிட்டாராமா பாராளுமன்றத்தில்.
வாழ்க udhayanidhi stalin, வருங்காலம் எங்கள் udhayanidhi.
அவர் தானே உட்காந்துருக்காரு பாராளுமன்றத்தில். ஏதாவது ஒரே ஒரு பாலிசி அதை பற்றி கதிரானந்த் பேசினாருன்னு ஏதாவது ஒன்று காட்டுங்க பார்க்கலாம். அப்போ இவங்களுக்கு என்னன்னா, சத்துணவு கூடத்தில் ஒரு ஆயா என்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர் கேவலமானவரா?
மொத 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 மொத
இதுதான் உங்களோட சமூக நீதியா? அப்போ நீ திமுகவோட சமூக நீதி இந்த லட்சணத்துல தான் இருக்கு. இதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு பேச்சு ஒரு கேடு, உங்களுக்கு ஒரு படம் ஒரு கேடு.
ஆமா, டேய் டேய், நிறுத்து நிறுத்து, இருடா செல்லம், இரு, வலிக்குதுடா.
அரசியல் சாசனத்தை கொளுத்திய வழக்கு வந்த பொழுது தைரியமா செல்வி ஜெயலலிதா சந்தித்த மாதிரி நீங்க சந்திச்சீங்களா? போய் நீதிமன்றத்தில் என்ன பேசுனீங்க நீங்க? நாங்கள் அரசியல் சாசனத்தை கொளுத்தவில்லை, காதல் கடிதங்களை தான் கொளுத்தினோம்.
வா வீட்டுக்கு போவோம் வா.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க. ஆனா நீ இந்த அழுகு அழுகிறியடா கருமம், இந்த அழு அழுகிற நீ.
என்ன அழுகுறியாடா?
இதானே கருணாநிதி பேசினது, இதானே உங்க வரலாறு. சரி, நான் என்ன கேட்கிறேன், இதே போன்ற ஊழல் வழக்கு வந்த பொழுது உச்சநீதிமன்றம் வரை சென்று கருணாநிதி என்ன வாதாடினார் தெரியுமா?
சொல்லுங்க.
ஒரு முதலமைச்சர் பொது ஊழியரே அல்ல.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
இது கருணாநிதி வைத்த வாதம். இதே வாதத்தை செல்வி ஜெயலலிதா எடுத்துட்டு போனாங்கன்னா சொத்து வழக்குல இருந்து எந்த வழக்கும் அவர் மீது பதிந்திருக்காது. இது சொன்னது கருணாநிதி. தனக்கென்று வரும்பொழுது முதலமைச்சர் பொது ஊழியரே அல்ல, எதிராளி என்று வரும்பொழுது பொது ஊழியர் எப்படி சொத்தை வாங்கலாம்னு கேட்பீங்க.
சரி,
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
என்னுடைய கேள்வி என்னன்னா,
எங்க வாதத்துல கலைஞர் ஒரு மாதிரி, அம்மையார் ஜெயலலிதா ஒரு மாதிரி, இந்த மாதிரி அப்படி போயிருக்க
ஒரு மாதிரி இல்ல, ஒரு மாதிரி இல்ல, கருணாநிதி எப்பவும் ஒரே மாதிரி. அது மொள்ள மாறுத்தனம், கேப் மாறுத்தனம், இதையெல்லாம் மொத்தமா இருக்கக்கூடிய கலவை.
ஏய், உன் சொந்தக்காரன்லாம் சொல்லி போன் நம்பர் வர சொல்லிடு. இன்னைக்கு ஒரு பிளட் போர்டு உள்ள போகுது வீட்டுல நமக்கு. ஏய்,
நடவடிக்கை இல்ல நடவடிக்கை வேகமா துரிதமா வந்து அதிமுக ஆட்சி காலங்கள்லயே எடுத்திருக்க முடியும்.
தானே.
10 ஆண்டுகள்ல அந்த 4.5 வருஷம் இபிஎஸ் காலத்துல எடுத்திருக்கலாங்களேங்க இத.
ஆமா, குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யறது வரைக்கும் மட்டும்தாங்க அரசாங்கத்தோடைய ரோல் அங்கோட முடிஞ்சிரும்.
சரி,
அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதெல்லாம் நீதிமன்றத்துல.
இது இப்ப அரசியல் பழிவாங்கல்ன்றாங்க.
திமுக வந்ததுக்கு அப்புறம்
அதனாலதான் திரு stalin அவர்கள் 10 வருஷம் என்ன பண்ணிருந்தீங்க, இவ்வளோ கேப் என்ன?
சரி, செல்வி ஜெயலலிதா மேல போடப்பட்ட வழக்கு 18 வருஷம் நடந்தது, என்ன பண்ணியிருந்தீங்கன்னு கேட்க முடியுமா?
சரி,
அவன் அந்த அடி அடிச்சுட்டு போறான், வாங்கிட்டு சும்மா நிக்கிறீங்க.
அடின்னு எவன்டா சொன்னா? எருமை வைத்தியம்டா அது.
வைத்தியமா?
ஏங்க, இந்த ஆளுநர் மேல அண்ணாமலை அவர்களே குற்றச்சாட்டு வைக்கிறார். நீங்க ரெண்டு பேர்ல யார் தலைவர் பிஜேபிக்குன்னே தெரியலன்ற மாதிரி விமர்சனம் போயிட்டு இருக்குது.
அண்ணாமலை கடவுளா? உங்களுடைய இது இப்ப எனக்கு கூட தான் யாரு தெரியல.
இல்ல,
நீங்க திமுக ஆளா இல்ல திமுக இருக்க 200 ரூபாய் ஊப்பிகளா அப்படின்னு நான் சொல்றேன்.
நான் செய்தியாளரா நான் கேட்டுட்டு இருக்கேன். நீங்க நான் I am a pure பக்கா ஜேர்னலிஸ்ட், மக்களுக்கான ஜேர்னலிஸ்ட். நான் வந்து ஒரு பேலன்ஸ்டு ஜேர்னலிஸ்ட் நான்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
நீங்க ஆளுநரை சொல்லலாம்னா நான் உங்களை பார்த்து சொல்றேன். நீங்க மாதேஷா, ஆதனுடைய மாதேஷா, இல்ல 200 ரூபாய் ஊப்பியா?
ஆளுநருக்கு bjp கொடுக்காத முட்டை தமிழ்நாடு.
நீங்க உங்க பேட்டியே 1.5 நாக்கு பிரயோஜனப்படாத ஒரு குப்பை படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட ஆரம்பிக்கிறீங்க. இதுலயே தெரியுது உங்களுடைய லட்சணம் என்னன்னு.
அண்ணே உங்க 200 ரூபா வந்துருண்ணே, உங்க 200 ரூபா வந்துரும் இன்னைக்கு, கவலைப்படாதீங்க. லட்சக்கணக்கா 400 ரூபாயா கொடுத்துடலாண்ணே, விடுங்கண்ணே.
நான் கேட்கறது என்ன
ஐயா, மாமன்னன் படம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வரலாறையும் பேசியிருக்குன்னு சில விமர்சனம் வந்துச்சா இல்லையா?
நீங்க சொல்லிட்டு இப்ப நான் சொல்றேன், பராசக்தி படத்துல வரக்கூடிய அந்த காம கொடூர ஜமீன்தார் தான் கருணாநிதி.
உங்ககிட்ட கேட்கணுமா கேட்க கூடாதா?
ராரா சரசகுராரா, என்னடா இது ராராவா? டேய், அட கர்மம் பிடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே.
ஏத்துப்பீங்களா?
இது அபத்தம்.
நான் சொல்றேன் அப்ப நீங்க மாமன்னன் படத்துல எடப்பாடி பழனிசாமி தான் நான் சொல்றேன்.
அபத்தமா நீங்க வந்து நான் சொல்லலைங்க.
பராசக்தி படத்துல இந்த காமக்கொடூர ஜமீன்தார் தான் கருணாநிதி.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம அவனுக்கு காலை கடிக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
ஏங்க கிஷோர், நான் வந்து ஒரு விமர்சனம் வந்துச்சு, அதுக்கு பதில் கேட்கணுமா இல்லையா?
நான் சொல்றேன். இதே மாதிரி விமர்சனம் நான் சொல்றேன். இப்போ
நீங்க தான் ஊர்ல இருக்கிற எல்லாத்த பத்தியும் விமர்சனம் பண்ணுவீங்களே, அதனால நான் உங்ககிட்ட கேட்டேன்.
ஆமா ஆமா, நீங்க ஊர்ல இருக்க எல்லாத்த பத்தியும் நீங்க பேசுவீங்கன்னா நானும் விமர்சனம் பண்ண தான் செய்வேன்.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
அவருடைய சட்டக்காலர் இவ்வளவு மடிச்சிருந்தது, இது வந்து சேலத்தை மையப்படுத்தி
ஏன் கே நேருவோட சட்டக்காலர் கூட தான் இவ்வளவு தூரம் மடிச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு மேட்டரா?
சேலத்தை மையப்படுத்தி படம் எடுத்திருக்காங்க.
அவராவது சட்ட காலரை மடிச்சு விட்டுருக்காரு. உங்க stalin சட்டையை கிழிச்சுக்கிட்டு ஓடி போய் நின்னாரு அங்க ஆளுநர்கிட்ட வெக்கம் இல்லாம. இதே ஆட்டுக்கு தாடின்னு சொன்ன ஆளுநர்கிட்ட தான் போய் நின்னாரு வெக்கம் இல்லாம. அப்புறம் என்ன உங்களுக்கு பேச்சு? இப்ப சட்டையை கிழிச்சிட்டு ரோட்ல போறவன் எல்லாரும் stalin மாதிரின்னு சொல்லுவீங்களா?
டேய், என்னடா இங்க வந்து நிக்கிற?
அவர் தானே நம்ம ரெண்டு பேரும் ஓரமா நிக்க சொன்னாரு.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசிய போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்கள் முகராசியான ஆளாக இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவாக வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.